Hi வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏப்ரல் இருபத்தோராம் தேதியிலிருந்து மே ஆறாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். அதாவது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், கரூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருச்சி, மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். அதாவது நூற்றி நாலு டிகிரி முதல் நூற்றி அஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை பதிவாகும். பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நூற்றி ரெண்டு முதல் நூற்றி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை இருக்கும். இந்த அதிகபட்ச வெப்பநிலையானது ஏப்ரல் இருபத்தொன்று முதல் ஏப்ரல் இருபத்தேழு வரை இருக்கும். இதே நேரங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தின் சில பகுதிகளில் இடிமழை எதிர்பார்க்கலாம். அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் மட்டும் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் மழை பெய்யும் ஒதுக்கவும் செய்யும். பிற உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் நமக்கு மழை பெய்யும். அதாவது இந்த காற்று குவிதல் எங்கே இருக்கிறதோ அதை பொறுத்து தான் இந்த கோடை மழையானது இருக்கும். இதே போல் ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து மே ஆறாம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் பரவலான மழை எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை, ஒரு சில இடங்களில் மட்டும் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். நாட்கள் நெருங்கும்போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத வரும் நாட்களில் நான் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். விவசாயிகள் வானிலை அறிந்து தங்களுடைய விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இதே போல் மே மாதங்களில் நமக்கு பகல் நேரங்களில் சில நாட்கள் அதிகமான வெப்பநிலை இருக்கும். கோடை மழையும் சில நாட்களும் இருக்கும். தென்மேற்கு பருவமழையானது மே முப்பத்தொன்று அல்லது ஜூன் ஒன்றாம் தேதி கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் தொடங்கி பெய்ய ஆரம்பிச்சிடும். இந்த வருடம் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தென்மேற்கு பருவமழையானது சராசரிக்கு அதிகமாகவே தமிழ்நாட்டில் மழை பதிவாகும். கேரளாவிலும் இதே போல் சராசரிக்கு அதிகமாகவே மழை பெய்யும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.